ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதாவது கஜகேசரி யோகம் சொல்லுவாங்க, அது சிறப்பான ஒரு யோகம். குருச்சந்திரன் பார்வை அதுதான். அதனால் ஏற்படும் யோகங்களை ஒரு தன்னம்பிக்கை துலாம் ராசியினருக்கு ஒரு தன்னம்பிக்கை, வாழ்க்கையில் நேர்மறையான ஒரு ஆற்றல் இவற்றை பெறுவார்கள். பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். யாருக்குமே பணம் வந்துட்டு இருந்தால் சந்தோஷமும் கூட தான் செய்யும். அதே மாதிரி மூதாதையர்கள் அப்படின்னா முன்னோர்கள், அது விஷயமாக ஒரு சொத்துக்கள் பிரச்சனையாக இருந்தால் அது கூட தீரக்கூடிய வாய்ப்புகள், தீர்வு கிடைக்கும். வீடு மனை வாகன யோகம் நிறைவேறும். அவருடைய ஆன்மீக பயணம் வாய்ப்புகள் அமையும். ஸோ பரம்பரை தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கு பெரியதொரு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி மார்ச் 29, அதாவது 2025 சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைகிறார். அப்போ துலாம் ராசியினருக்கு எப்படி இருக்கும்னா, இந்த நாள் வரையில 5ஆம் இடத்திலிருந்து தற்சமயம் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். 5லேருந்து 6ஆம் இடத்துக்கு. அப்போ சுப பலன் உண்டு. சனியால கெடுதல் ஏதும் இல்லை. எடுத்த காரியத்தில் வெற்றி இருக்கும். உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கும். இதற்கான வாய்ப்புகள் இருக்கும். திடீர் சம்பவங்கள், ஸோ நேர்மறையான எதிர்மறையான எந்த ஒரு நிகழ்வையும் அவங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ அதிலிருந்து விடுபடுவதற்கான கோவில்கள் அதுக்கு சென்று வருவது சிறப்பாக இருக்கும். கடன் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவார். முதலீடு எதுலையாவது ஒன்று செய்யும்போது கண்டிப்பாக அந்த கடன் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனம் செலுத்தி எந்த ஒரு நிலையிலும் நம்ம வந்து கவனத்தோடு செயல்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டும். பொருளாதார நிதி நெருக்கடி ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் துலாம் ராசியினருக்கு வேலை பளு, கொஞ்சம் தகவல் தொடர்பான தாமதம் இதையெல்லாம் ஏற்பட வாய்ப்புண்டு. மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 18ஆம் தேதி வரையும் இந்த 50 நாட்கள் சனி ராகு இணைந்து மீன ராசியில் சஞ்சரிக்கின்றன. அப்போ துலாம் ராசியினருக்கு சனி ராகு எந்த இடத்துல இருக்காங்கன்னா 6ஆம் இடத்தில், வேலை ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால செய்யக்கூடிய முயற்சி, எடுக்கின்ற முயற்சி திருவினையாக்கும். அப்போ நம்ம கடின உழைப்பை போட்டானா அதுக்கான பலன் கிடைக்கும். ஸோ இதை தான் சொல்லுவாங்க, விபரீத ராஜயோகம் ஏற்பட கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுவதுண்டு. இந்த ஆண்டு அடுத்ததாக குரு பயிற்சியை பார்த்தோம்னா மே 4ஆம் தேதி 2025 புதன்கிழமை குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அப்போ துலாம் ராசியினருக்கு அதிர்ஷ்டம், தெய்வ அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் குரு சஞ்சரிக்கின்றார். சுப பலனுண்டு, குரு பலன் உண்டு. சுப காரியங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம். கஜகேசரி யோகம் இதெல்லாம் கிடைக்கிறதால நல்ல முன்னேற்றம் உண்டு. சுப காரியங்கள் ஏற்படும். தகவல் தொடர்பு முயற்சி மென்மேலும் வளரக்கூடிய வாய்ப்பு. குழந்தை பாக்கியமே இல்லாதவர்கள், திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் இந்த குரு பயிற்சியால துலாம் ராசியினருக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. சுப நிகழ்வுகளில் நிறைய சுப நிகழ்வுகள் ஏற்படும். அது எல்லாமே இவர்களுக்கு ரிலேட்டிவ்ஸாக இருக்கும். அதில் எல்லாம் கலந்துட்டு ஒரு மன மகிழ்ச்சி, மன நிறைவு இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். இந்த ஆண்டு ராகு கேது பயிற்சி மே 18ஆம் தேதி, அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி அடைகிறார். அப்போ அந்த துலாம் ராசியினருக்கு எப்படி இருக்கும்னா, ராகு பகவான் 5ஆம் இடத்திலும் கேது பகவான் 11ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கின்றனர். அப்போ அகம் சார்ந்த விஷயங்கள்ல சில தடைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. குழந்தைகளுக்கு ஒரு சிறு சிறு உபாதைகள், அப்புறம் மூத்த சகோதரர்களுக்கும் இருக்கலாம், அது ரீதியாக நண்பர்கள், இந்த மாதிரி நமக்கு அறிமுகமானவர்கள், தெரிந்த நபர்கள், இவர்களுக்கு உடல் மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. இதற்கு பரிகாரமாக நம்ம என்ன செய்யலாம்னா, ஞாயிறன்று ராகு கேது கோயிலுக்கு சென்று வருவது சிறப்பை தரும். ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அங்கே இருக்க சக்தி, அந்த ஈர்ப்பு சக்தியானது நம்மளுடைய நெகட்டிவ்ஸை விட்டுட்டு பாசிட்டிவ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இவை யாவும் பொது பலன்கள் தான். தங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப பலனானது மாறுபடும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.